வணக்கம் மக்களே, you're வாட்சிங் inandoutcinema with me Divya. நம்ம எஸ்டிஆர் வந்து இப்போ S T R forty eight படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிஸியாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. மாநாடு படம் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம S T R Vels international film production அவங்களோட ப்ரொடக்ஷனில் இன்னொரு படம் பண்ணுறதா வந்து கமிட் ஆகி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா gokul அவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. அந்த படத்தோட பெயர் வந்து corona kumar அப்படின்ற மாதிரிலாம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பல ரீசன்ஸ்னால எஸ்டிஆர் வந்து அந்த படத்துலேருந்து வெளியேறிட்டாரு. இப்போ எஸ்டிஆரோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா யார் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காருன்னா இப்போ லால் சலாம் படத்தின் மூலியமா பயங்கரமாக கம்பேக் கொடுத்த நம்ம விஷ்ணு விஷால் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த corona kumar படத்துல வந்து ஹீரோவா பண்ண போறாராம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் சாரோட மகளான அதித்தி சங்கர் தான் வந்து இந்த படத்துல ஹீரோயினா பண்ண இருக்காங்க. இந்த படம் மட்டும் இல்லாம டைரக்டர் gokul கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படமும் வந்து விஷ்ணு விஷால் பண்ண இருக்காரு. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துல எஸ்டிஆருக்கு பதிலாக விஷ்ணு விஷாலை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்க விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.